உங்க எல்லாருக்கும் முன்னாடி ஒரு டிஷ் வச்சிருக்காங்கல்ல, அதுல பதினெட்டு வகையான பொருட்கள் கலந்துருக்காங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அந்த பதினெட்டு பொருள் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். சோ இந்த ரவுண்டோட முடிவுல அஞ்சு பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஹானா, சல்மா, ரமேஷ், ஸ்ரீகாந்த் அண்ட் ஜெயந்தி. இப்போ இந்த குவாலிஃபை ஆகாத அஞ்சு பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. சோ இந்த அஞ்சு பேருக்கு மட்டும் தனியா ஒரு போட்டி நடக்கும். அதுல அதிக மார்க் வாங்குற முதல் மூணு பேரை ஜட்ஜஸ் செலக்ட் பண்ணுவாங்க.
சல்மா. ம்
சூப்பர் அர்ச்சனா, இது போதும்.
அது சரி, இது எப்படி அங்க கொண்டு போய் மிக்ஸ் பண்றது? நம்ம வந்து அங்க பக்கத்துலயே போக முடியாதே.
நம்ம போக முடியாது, ஆனா இந்த போட்டி நடத்துறவங்க போலாம்ல.
புரியல சல்மா.
எப்படி? இந்த போட்டியோட இன்சார்ஜ் இவரு, அவரை வச்சு காரியத்தை முடிப்போம்.
சரி, எப்படி சல்மா? அவர் தான் இன்சார்ஜ், அவர் எப்படி செய்ய சொல்ல முடியும்? உள்ள போட்டு கொடுத்துட மாட்டாரு.
இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் ஒரு விஷயத்துல வீக்குனா அது என்ன தெரியுமா? பணம்.
ஆ
பணம் இருந்தா யாரு யார வேணாலும் நம்ம வழிக்கு கொண்டு வரலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ரேட் இருக்க மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ரேட் இருக்கு. நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். Excuse me sir. Sir ஒரு நிமிஷம், நான்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் கொஞ்சம் பேசணும் சார். கொஞ்சம் வாங்களேன், ஒரு நிமிஷம் சார், வாங்களேன்.
என்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லுங்க.
Sir, you are the one of the incharges in competition, right?
Yes, of course.
Sir, உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணுமே.
எனக்கு டைம் ஆகுது madam, please tell me.
ம் Archana, நீங்களே சொல்லுங்க
ஆ என்னால சொல்ல முடியாது. நீ நீ சார், அது ஒண்ணும் இல்ல சார்.
சொல்லுங்க.
சரவணன் ஒரு போட்டியாளர் இருக்காருல்ல சார், அவர் வச்சிருக்க பொருள்ல இது நீங்க கலக்கணும் சார். சர்க்கரையில உப்பு கலக்கணும், மஞ்சத்தூள்ல சந்தனத்தை கலக்கணும், மிளகாத்தூள்ல குங்குமத்தை கலக்கணும்.
What nonsense you are talking? How dare you ask me? I am the incharge of the competition. என்கிட்டயே நீங்க ரெண்டு பேர் வந்து இதெல்லாம் பண்ண சொல்றீங்களா? ஆ
Sir sir please sir, calm down sir, calm down. கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னம்மா ஒரு நிமிஷம்.
Everything has price in this world. You don't need to do this for free. I don't know how much you earn for this job, but I will pay for you double.
Hello, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன பணம் கொடுத்தா நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
Sir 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 please sir sir
என்னம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
sir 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 மன்னிச்சிருங்க Sir.
please calm down. கொஞ்சம் கத்தாதீங்க சார்.
சார் கத்தாதீங்க சார்.
சார் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார். உங்க ஃபோன் நம்பர் மட்டும் கொஞ்சம் கொடுங்க சார்.
ஏன் எதுக்கு ஏன் ஃபோன் நம்பர் உங்களுக்கு எதுக்குமா?
சார் சார் புரிஞ்சுக்கோங்க சார், நம்பர் மட்டும் சார்.
சார் கொடுங்க சார், கொடுங்க Sir.
போட்டி விஷயமா கொஞ்சம் பேசணும் sir, please sir. Sir number மட்டும் கொடுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி எடுத்துக்கோங்க.
உங்க மொபைலை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க.
என் மொபைலை நான் எங்க செக் பண்ணோம்?
செக் பண்ணி பாருங்க சார், சொல்றேன். ஒரே நாள்ல ஒரு லட்சம் சம்பாதிக்க வாய்ப்பு. உங்களால இந்த காசை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க.
இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிஞ்சிடாதுல்ல?
அது எப்படி சார் தெரியும்? நீங்க இந்த காம்படிஷனோட மெயின் இன்சார்ஜ்ல ஒருத்தர். நீங்க ஒரு டீமே வச்சிருக்கீங்க. நீங்களும் உங்களோட டீமும் எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். யாருக்கும் எந்த டவுட்டும் வராது.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஆ அர்ச்சனா, சாருக்கு எல்லாமே தெளிவா சொல்லிரு.
ஆ ஆ ஆ ஆ
நான் ஸ்டேஜுக்கு போறேன், டைம் ஆகுது. ஓகே சார், இவங்க எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஓகே.
ம் ஓகே
ஆ சார், அதாவது சரிங்களா? அம் ம் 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 மறைச்சிட்டீங்களா? பத்திரம். எக்காரணத்தை கொண்டு அவர் ஜெயிக்கவே கூடாது.
ஓகே.
ஏமா, அடுத்த போட்டி என்ன வைக்க போறாங்கன்னு தெரியலையேம்மா.
அதான்ப்பா எனக்கும் தெரியல. அவங்க ஏதோ வித்தியாசமா யோசிக்கிறாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. எப்படியும் சரவணன் பாத்துக்குவான்ப்பா.
தெரியலடா.
அண்ணன் எப்படியும் அடிச்சு தூள் கலப்ப போகுது.
ஆமா, தூள் கிளப்புறதுக்கு முன்னாடி அவங்க ஊருக்கு போங்கன்னு சொல்லிட போறாங்க.
Hi and welcome back. So நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒன் ஹவர் கழிச்சு அடுத்து ஒரு போட்டி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் தயாராகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் என்னடா இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து ரெட் கலர் ஏப்ரான் போட்டிருக்காங்க, ரெட் கலர் கேப் போட்டிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அவங்க எல்லாரும் வந்து டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா white colour apron and white colour கேப்ல இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா direct finalist of Great Indian Cooking Competition. So இந்த ரவுண்ட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது கண்டஸ்டன்ட்ஸ் மாதிரி ஆடியன்ஸ் மாதிரி எனக்கும் ஒரு புரியாத புதிராக தான் இருக்கு. அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் என்ன, இந்த ரவுண்ட் என்னவா இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கண்டஸ்டன்ட்ஸ் ப்ளீஸ் உங்களோட இடத்துக்கு போய் நின்னுக்கோங்க. அண்ட் நீங்க நின்னதுக்கு அப்புறமா ஜட்ஜஸ் ரூல்ஸ் என்ன அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அம்மா அம்மா அம்மா, எங்கம்மா போறீங்க? இதுதாம்மா ரொம்ப முக்கியமான போட்டி.
நீயே பாரு என் சரவணன் எப்படி இருக்கான்னு.
அம்மா என்னம்மா நீங்க கொஞ்ச நேரம் இருங்கம்மா.
முடியல மயிலு. அவன் என் சரவணன், அவன் ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்படும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
அம்மா நீங்க இங்க இருந்து எல்லாம் பாத்துட்டு இருப்பீங்கன்னு ஐயாக்கு தெரியுமா? அம்மா பாக்குறாங்க, எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு அவர் மனசுக்கு ஒரு தைரியம் வருமா? கொஞ்சம் உட்காருங்களம்மா. அம்மா உட்காருங்க.
சோ இப்போ இங்க என்ன நடக்க போகுது, இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன எனக்கே தெரியாது. எனக்கே அது ஒரு புதிரா தான் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா I think judges தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சார், என்ன நடக்க போகுது? எனக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கு. என்ன டாஸ்க் வச்சிருக்கீங்க? ஏதாவது ஸ்பெஷலா யோசிச்சு அதை சொல்லுங்க சார் எல்லாருக்கும்.
ஆ கொடுங்க.
ம், ஆல் the best.
Hello everybody, welcome. உங்களுக்கு தெரியும், உங்க முன்னாடி ஒரு டிஷ் வந்து இந்த பவுலில் போட்டு வச்சிருக்கோம். அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இந்த ஒவ்வொரு பவுல்லையும் ஒவ்வொரு டிஷ் இருக்கு. இது எல்லாமே ஏற்கனவே சமைச்சது. ஏதோ ஒரு வகையில் டேஸ்ட் சரியில்லாமல் இருக்கு. அதை சரியான ரூட்ல அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி அது என்ன குறை இருக்கோ அதை நீங்கள் சரி செய்யணும்.
என்னம்மா இது கொடுமையா இருக்கு? கண்டதையும் போட்டு செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் அதை எப்படிமா நாம சரி பண்ண முடியும்?
பார்க்கலாம் மாமா.
இதை பாருங்க, ஒரு இதில் உப்பு கம்மியாக இருக்கலாம், இன்னொன்றுல காரம் ஜாஸ்தியாக இருக்கலாம், இன்னொன்றுல வெந்தும் வேகாமல் இருக்கலாம், ஓவர் குக்காகவும் இருக்கலாம். என்ன தப்புன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு எவ்வளோ குயிக்காக செய்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமாக சரி பண்ணணும். நீங்கள் எந்த பொருளை வேணாலும் ஆட் பண்ணலாம், குறைக்கலாம். பட் ஃபுட் டேஸ்ட் ரொம்ப டேஸ்டியாக பிரமாதமாக இருக்கணும். அது கொஞ்சம் டஃப்பான ரூட்டு தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷனோட பண்ணுங்க. ஓகே?
Volunteers please.
ஓகே, சோ எல்லாரும் இன்கிரிடியன்ட்ஸ் வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது இல்ல அது இல்ல நடுவுல வந்தாலும் சண்டை போடக்கூடாது. ஏன்னா கொடுக்க போறதே டென் மினிட்ஸ் டைம் தான். இப்போ நீங்க வந்து ஃபுட்டை டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சமைக்க ஆரம்பிக்கலாம். And your time starts now.
மயிலு, ஏதோ புத்திசாலித்தனமா பண்றதா நினைச்சு கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரு. அதான் ஏற்கனவே நல்லா இல்லல்ல, அதை தூக்கி போட்டுட்டு வேற சமைக்க சொல்ல வேண்டியதானே.
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருந்து அங்க பாருங்கம்மா.
மாமா, எனக்கு தெரிஞ்சு அவர் நல்ல கான்ஃபிடென்ட்டாவே இருக்காரு மாமா. அவர் பண்றதுலயே தெரியுது.
வெரி குட், நடக்கட்டுமா.
Contestants, last five minutes. Saravanan, பார்த்து பதட்டப்படாம சமைங்க.
சரவணன், பார்த்து பண்ணக்கூடாதா?
கை தவறி கீழே விழுந்துருச்சு, மன்னிச்சிருங்க.
சரண்யா.
Last one minute. Five, four, three, two, one, and time up.
Time up. So contestants எல்லாருமே வந்து அவங்களோட ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஜட்ஜஸ் சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஜட்ஜஸை தாண்டி இன்னொரு ஒரு ஸ்பெஷலான, இன்னும் சொல்லணும்னா பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜ் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ண போறாங்க. So let's welcome Rakesh Raghunathan, food historian, show host and chef. Sir, இன்னைக்கு வந்து இங்க ஸ்பெஷல் கெஸ்டாவும் ஜட்ஜாவும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
Contestants எல்லாரும் வந்து ரெடியா இருக்காங்க. நீங்க வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் மைண்ட்ல வச்சுட்டு வந்து எப்பவுமே ஜட்ஜ் பண்ணுவீங்க அப்படிங்கறத சொல்லிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு காம்படிஷனுக்கு நான் ஜட்ஜாக போனேன்னா நான் அதில் என்ன கற்றுக்க முடியும் அப்படின்றத பார்ப்பேன். We should try and recreate something like that. இல்லை பார்க்க அழகாக இருக்கணும், ஃப்ளேவர்ஸ் பேலன்ஸ்டாக இருக்கணும். That's what I look.
கண்டஸ்டன்ஸோட ஃபுட்டை போய் டேஸ்ட் பண்ண போலாமா?
Sure.
என்ன டிஷ் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க?
நூடுல்ஸ்.
அதுல என்ன வந்து மிஸ் ஆச்சுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கீங்க?
உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிற மாதிரி தெரியுது.
சால்ட் கம்மியா இருந்ததால நீங்க அப்படியே அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணிருக்கீங்க.
ம் ம் ஆமாம் மேடம்.
சோ டேஸ்ட் பண்ணலாமா சார்?
ஆ பண்ணலாம் மேடம்.
ம்
ப்ளீஸ்.
இது இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கலாம், பட் இருந்தாலும் it's okay.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன டிஷ் கிடைச்சிருக்கு?
நமக்கு சிக்கன் கிரேவி.
ஓகே, சோ அதுல என்ன குறை இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இதில் வந்து இந்த தக்காளி சரியாக போடலைங்க, வெங்காயம் மட்டும்தான் அதிகமாக போட்டிருக்காங்க போல். அதுவும் இந்த இஞ்சி பூண்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் உப்பெல்லாம் எல்லாத்துலேயும் அளவாக போட்டிருக்கு.
கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க.
ஆ ஆ
ஓகே, டேஸ்ட் பண்ணலாமா?
ஆ பாருங்க
இதை சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சார்.
டேஸ்ட் பண்ணிட்டு உங்கள் ரெசிபியை வந்து நீங்கள் ஜட்ஜஸ் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணணும். டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சார் அது
டேஸ்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, வாங்குங்க, டேஸ்ட் பண்ணுங்க.
சார்
சொல்றாருல்ல.
உங்களுக்கே தப்பா இல்லை இது? என்ன இருக்கு என்ன இல்லை?
ஆ ஆ தி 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 தித்திப்பாக இருக்குது சார்.
இந்த ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருக்கீங்க நீங்க. இது வந்து this is the ticket to finale.
பாத்தியா, அதோ அதோ அவன் என் புள்ளைய திட்டுறான். இதெல்லாம் ஒரு போட்டியா? என் புள்ளைய கூட்டிட்டு போய் எப்படி சித்திரவதை பண்றாங்கன்னு பாரு.
உப்பு எது சர்க்கரை எதுன்னு தெரியாம என்ன மாதிரி ஒரு குக் நீங்க.
சர்க்கரை நான் சர்க்கரை போடலை சார்.
கையில எடுத்து போடும் போதே தெரியணும் உப்பு எது சர்க்கரை எதுன்னு. இது கூட உங்களுக்கு தெரியலனா இந்த இடத்துல நீங்க இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை.
என்ன கிரேவி இதுவா? ஆ, இதான் கிரேவியா?
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? மூஞ்சில தூக்கி வீசுறான். இவெல்லாம் ஒரு மனுஷனா? இந்த சந்தியா எங்க போய் தொலைஞ்சாலோ போய் சண்டை போட வேண்டியதானே? வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா. இந்த அசிங்கத்தை பாக்கறதுக்காக தான் என் குடும்பத்தையே கூட்டிட்டு போனாள் அவ.
இந்த மாதிரி ஒரு டிஷ், அதுவும் டிக்கெட் டு ஃபினாலேல, it's not expected.
நீங்கள் ஆக்சுவலாக என்ன பண்ணுறீங்க?
கடை வச்சுருக்கேன் சார்.
என்ன கடை வச்சுருக்கீங்க?
ஸ்வீட்டு கடை.
ஸ்வீட் கடை.
ஆ
ஸோ ஸ்வீட் கடை வச்சிருக்கிறனால தான் இது வந்து உப்புக்கு பதிலாக சக்கரை போட்டிருக்கீங்களா நீங்கள்?
இல்லை சார், நான் கரெக்டாக தான் பண்ணேன்
என்னையா கரெக்டாக பண்ணியிருக்கீங்க? எவ்வளோ ஒரு பெரிய செஃப்பாக இருக்கட்டும், குக்காக இருக்கட்டும், முதல்ல வந்து ஒரு தன்னடக்கம் அப்படின்றது வேணும். ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ்ன்றது இருக்கவே கூடாது. அது இருந்ததுன்னா அது உங்கள் உணவில் தெரியும். அந்த மாதிரி இருக்குது. What is this? இதுதான் நீ சமைச்ச லட்சணமா? ஆ, இல்லை கேட்குறேன் நிஜமாவே.
சார், நான் சரியாக தான் பண்ணேன் சார்.
Stop it.
Saravanan, இதை சாப்பிடுங்க.
இல்லை சார்,
நீ நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தெரியணும் கரெக்டா.
இல்லை சார்.
ஏன்னா நீங்க சும்மா டேஸ்ட் தான் பண்ணீங்க. இதை ஒரு நிமிஷம் சாப்பிடுங்க. சரவணன் சாப்பிடுங்கன்னு சொல்றத பாருங்க, உங்களாலே சாப்பிட முடியல. நீங்க எதை நம்பி எங்க கிட்ட கொடுத்தீங்க? இதுக்காக ஊர்ல இருந்து வந்திருக்காரு இவரு.
எல்லாரும் ஏன் இப்படி அவரை கஷ்டப்படுத்துறாங்க?
எதுக்கு இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிட்டீங்க? யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா உங்களை? ஆ, யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா உங்களை? அன்னைக்கு வந்து நீங்க ஆங்கிலத்துல சொல்லாதீங்க தமிழ்ல சொல்லுங்கன்னு அப்படின்னு சண்டை போட்டாங்க. இதெல்லாம் ஒரு டிஷ்ஷுன்னு காட்டுறீங்க. இந்த டிஷ்ஷெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்ததே இல்லையா?
சார்,
ஏய் இருமா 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 இருமா
மாமா, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க.
இருமா இருமா ஒரு நிமிஷம் இருமா.
மாமா, இதெல்லாம் அநியாயம் மாமா. நல்லா இல்லைன்னா அவங்க சொல்லிட்டு போகட்டும், அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா?
பா, இதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா. ரெண்டுல ஒண்ணு பாத்துறணும். என்னதான் ஜட்ஜா இருந்தாலும் இத்தனை பேர் முன்னாடி அவமானப்படுத்த கூடாதுல.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? எனக்கு இதை பார்த்தா கோவம் தான் வருது. ஆனா நம்ம போட்டிக்கு வந்திருக்கோம். எவ்வளவு கஷ்டத்துக்கு இடையில சரவணன் இவ்வளவு தூரம் வந்திருக்கான். நீங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டு இதை கெடுத்துறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
Okay Saravanan, let's wait for the results. Sir, நம்ம ஸ்டேஜ்க்கு போலாமா?
ம், போலாம்.